இருக்கிறாங்க எங்களுக்கு இது ஒரு அடையாளம். எனவே நாங்க சொல்றோம், எங்களுடைய போராட்டம் எந்த வகையிலும் துவண்டு போகாது. போராட்டமானது மிகவும் இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய இந்த முனிசிபாலிட்டியினுடைய ஆணையராக இருந்தாலும் சரி, யாருக்கு எதிராகவும் நாங்கள் வழக்கு தொடுக்கவும் அந்த பிரச்சனையை நாங்கள் மிகவும் தீவிரமாக முன்னெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, எங்களை ஏமாற்றக்கூடிய பேச்சுவார்த்தைகளை கொண்டும் நாங்கள் இணங்கி போக மாட்டோம். நிச்சயமாக முடிவுக்கு வரணும். So wait and see.
Kuzhithurai நீதிமன்றத்தில் பலகாலமாக அதில் வழியக்கூடிய கழிவுநீர் ஓடை ஓவர் பிளே ஆகி இந்த சாலையிலே பாய்ந்து கொண்டிருந்தது. இது சம்பந்தமாக பல்வேறு கட்டங்களாக அதிகாரிகளுக்கு மனு கொடுத்தும் தமிழக அரசாங்கமோ இந்த மாவட்ட நிர்வாகமோ கண்டுகொள்ளாமல் இருந்த காரணத்திற்காக அந்த செப்டி டேங்கை உடனடியாக சீர் செய்து இதுபோன்று ஒரு சுகாதார சீர்கேடு வராமல் தடுக்க வேண்டும் என கேட்டு குழித்துறை வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக இன்று இந்த மறியல் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நாங்கள் ஆக்சுவலாக அந்த 50.2 லேக்ஸ்க்கு வந்து எஸ்டிமேட் போட்டு சப்மிட் பண்ணியிருக்கோம் சார்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார். அதெல்லாம் தெரியும் மேம். நாங்கள் அதெல்லாம் எங்களுக்கு
மேடம் சார் இப்ப வந்துட்டு பேசி இருக்கிற அவங்கள வர சொன்னாரு, இப்ப வந்தாங்கிறது. இப்போ வந்து நம்ம பண்றதுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் டைம் கொடுங்க, நானே உங்களுக்கு முடிச்சு உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இது வரைக்கும் நீங்க யாருமே சார் இதை பத்தி யாருமே என்கிட்ட பேசவே இல்லை. ஒரு நிமிஷம், அட்லீஸ்ட் நீங்க யாராவது சொல்லியிருந்தா கூட MLA fund போட்டாலும் நான் இதுக்கு முன்னாடி நான் சரி பண்ணி கொடுத்தேன் சார். மேம் ப்ளீஸ் பண்ணி கொடுத்துருப்பேன். எனக்கு இது வரைக்கும் நீங்க யாரும் என்கிட்ட சொன்ன ஒரு ஆளு கூட சொன்னது கிடையாது இந்த மேட்ரு எனக்கு, சரிங்களா? அதனால இதை பத்தி எனக்கு தெரியாது. இன்னைக்கு திடீர்னு நீங்க ஒரு போராட்டம் பண்ணி, ஆக்சுவலி நான் எதார்ச்சியா மயிலாடி போற, மயிலாடியில அந்த மலையடி போற டைம்ல தான் நான் வந்துட்டு பார்த்தப்ப தான் தென் நான் இறங்குனேன். இறங்கி என்னன்னு பார்க்க வந்தேன். பட் உடனே இவங்களெல்லாம் வர சொல்லி நான் பார்த்து சைட்டை நான் பார்த்துருக்கிறேன். வந்துட்டு I can give you an assurance இமீடியட்டா நான் இது பண்றது. சப்போஸ் உங்களுக்கு இந்த ஃபண்டும் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா MLA ஃபண்டுன்னு 50 லட்ச ரூபா போட்டு நான் உங்களுக்கு பண்ணி தரேன். இது என்னோட அஷூரன்ஸ்.
பாருங்க மேடம்.
என்னங்க ஏங்க உங்களுக்கு பண்ணி தரேன்னு சொல்லியாச்சு சார். சார் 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 ஒரு நிமிஷம். நான் வந்து உங்களுக்கு ஃபண்டு சாங்ஷன் பண்ணி சார் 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 சார்
சும்மா இருங்க பேசட்டும் சார், எல்லாரும் பேசாங்க.
சார் நான் வந்து உங்களுக்கு வந்துட்டு சப்போஸ் வந்துட்டு ஏன்னா இப்ப இவங்க இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, இப்ப சைட்டை பார்ப்போம். இன்னைக்கு நான் என்ன சொல்யூஷன் பண்ணணும்னு பாக்குறேன். அப்படி இல்லாம இருந்தேன்னா எனக்கு வெளியில கொடுக்கக்கூடிய, ஏன்னா இது வந்துட்டு என்ன ஹெல்த்தோட இஷ்யூ மற்ற நம்மளோட, அதனால ஏதாவது ஃபண்டு வேற ரெண்டு பஞ்சாயத்து வந்து நான் கட் பண்ணி இமீடியட்டா இங்கே நான் போட்டு நான் உங்களுக்கு சாங்ஷன் பண்ணி தரேன். இது என்னோட அஷூரன்ஸ் எல்லாருக்கும் முன்னால கொடுக்குறது. வாங்க சைட்டை இன்னைக்கு
இன்னைக்கு இதை மாற்றி வைக்கலாம். இது ஒரு மேண்டேட்டரி ஆட்டம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பவரை வச்சு ஏன் இப்போ சும்மா இல்லைங்க சார். முடியாது. டேட்டு தேவையில்லை. இது ஒரு மேண்டேட்டரி ஆக்ஷன்.
பிடபிள்யூடி தான் சொல்லணும், ஹெல்த் தான் சொல்லணும், ரிப்ளை பண்ணணும். இது MLA எம்பியா இல்ல.
என்னது? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அது இருக்கட்டும். அது இங்கே இல்லை, அது வேற.
மக்கள் பிரதிநிதிக்கு நேற்றைக்கு ஒரு சாக்கடை போனது தெரியல, இன்னைக்கு தான் தெரியுதா? இன்னைக்கு மாவட்ட நிர்வாகம் உண்டு, மக்கள் பிரதிநிதி உண்டு. 6 மாசமா 1000 பேர் பயன்படுத்தக்கூடிய கக்கூசிலிருந்து போகக்கூடிய இந்த சாக்கடையும் மலமும் போறது வந்து தெரியல யாருக்கும். மக்கள் பிரதிநிதிக்கு இன்னைக்கு போராட்டம் விளம்பரத்துக்கு வேண்டிதான் தெரியுதா?
விளம்பரத்துக்கு வந்ததா? விளம்பரத்துக்கு வந்ததா?
இது முழுக்க முழுக்க ஒரு விளம்பரம். 6 மாசமா சாக்கடை போகுது, 6 மாசமா சாக்கடை போயிட்டு இருக்குது. ஹெல்த் அதிகாரி கம்பிட்டன்ட் அத்தாரிட்டி இங்க வரல, இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பிடபிள்யூ இன்ஜினியர் வரல. இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் உள்ள நெகிலிஜென்சி, மெடிக்கல் இது சம்பந்தமான மருத்துவ சம்பந்தமான அதிகாரி.
வேலை என்ன? மக்கள் பிரதிநிதிகளுக்கு வேலை என்ன? இன்னைக்கு செய்திருக்கிறது, இன்னைக்கு எத்தனை மாசம் ஆச்சு? எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை மாசம் ஆச்சு? Why not you take any action? What is over? நடக்குன்னு கேளுங்க.
இல்ல இல்ல சார் பேசுங்க.
இன்னைக்கு வராங்க. எத்தனை மாசம் ஆச்சு? எவ்வளவு நேரம் வேணும்? எவ்வளவு நாள் வேணும்? எவ்வளவு மணி வேணும்? கேவலம் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் வேலைக்கு செய்யக்கூடிய வேலை. இன்னைக்கு போராட்டம் வரும்போது எல்லாரும் அசுரன். கண் துடைப்பு. முட்டாளாக்குறது வக்கீல்களை.
அது அவங்க ஹாஸ்பிட்டலோட அவங்க வந்து செய்து ஹாஸ்பிட்டலுக்கு அப்படிதான் பண்றோம்.
ஆமா
ஹாஸ்பிட்டல்
அது மேமோட
அது ஃபுல் அண்ட் ஃபுல் நான் பண்ணிட்டு அது யாரும் நீங்க யாரும் வரது இல்லையே. நீங்க வந்து சார் உங்களுக்கு பண்ணி தரேன்.
சும்மா இருங்க சார், நீங்க எல்லாரும் பேசுங்கல்ல, ஒரு ஆள் பேச.
இனி அதை ஊத்தி மூடியாச்சு.
ஆ?
இனி அதை ஊத்தி மூடியாச்சு.
மேம் ஒரு நிமிஷம், நான் 5 பேர் 10 பேர் வாங்க, 10 பேர் வாங்க. எப்பா 10 மணிக்கு வாங்க. 10 பேர் வாங்க.
எவ்வளவு அசல் இப்ப 10 பேர் அங்க போடணும். MLA கூப்பிட்டு எங்க வந்தாங்க? அது டிஎஸ்பி ஒரு மணி நேரமா ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இப்போ வந்திருக்காங்க. அவங்க வந்து விட்டு நாங்க MLA கூப்பிட்டாங்க, வந்தாங்க. MLA கை தூக்குறாங்க. அதுக்கு
ஆர்ப்பாட்டத்தை ஏற்றி அங்கே நடந்து வரும்போது அந்த செளியில் வந்து சறுக்கி விழுந்து, கழிவு நீரில் சறுக்கி விழுந்து கையில் சின்ன ஃப்ராக்சர்.
சீனியர் எல்லாம் நிக்க.
ஒண்ணும் வாய் திறந்து சொல்லக்கூடாது.
அன்பார்ந்த வழக்கறிஞர் நண்பர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். நம்முடைய பிடபிள்யூடி அதிகாரிகளும் நம்முடைய ரெவன்யூ அதிகாரிகளும் இங்கே வந்து வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த சீவேஜ் பிளான்ட்டுக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகை உடனடியாக இன்றைய தினமே அதற்கு கடிதம் கொடுத்து தொகை ஒதுக்கீடு செய்வதாக அறிவித்துள்ளார்கள். 15 லட்சம் ரூபாய் செலவிலே அந்த சீவேஜ் பிளான்ட்டுக்கு அவங்க ஃபண்ட் அலாட் பண்ணுறாங்க. அதே போன்று நம்முடைய பிடபிள்யூடியுடைய சூப்பரண்டன்ட் ஆஃப் இன்ஜினியர்கிட்ட பேசியிருக்கோம். அவர் உடனே பிடிஜேட்ட பேசிட்டு பண்ணுறேன்னு சொன்னாங்க. உடனடியாக நம்ம சங்கத்திலேருந்து பிடிஜே என்னை பார்த்து நீதிமன்றம் சைடில் இருந்து அதுக்கு எந்த தடையும் வராத அளவில் உடனடியாக அந்த நடவடிக்கை எடுப்பதற்கான இதை மேற்கொள்கிறோம். அந்த சீவேஜ் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற பிடபிள்யூடி அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 15 லட்சம் ரூபா தொகையில் இருக்கிறத செய்தாலும் நமக்கு முழுமையாக அது நிரந்தர தீர்வு ஏற்படக்கூடிய அளவில் இருக்குன்னு அவங்க சொன்னதன் அடிப்படையில் அதை அந்த நிதி ஒதுக்கீட்டை MLA செய்ததுனாலையும் அதன் அடிப்படையில் நம்ம அதை ஏற்றுக்கொண்டு நம்முடைய அடுத்த கட்டமான காரியங்களை ஆலோசிப்போம். இப்போ சட்டமன்ற உறுப்பினர் ஒரு சில வார்த்தைகளை உங்கள் மத்தியிலே பேசணும் என்று ஆசைப்படுகிறார்கள். கொடுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இப்படி ஒரு போராட்டம் உண்மையிலே ஏன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப தேவையான ஒரு இதுதான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா எனக்கு உண்மையில தெரியாது. தெரிஞ்சதுனால இப்ப நான் ஆன் the வே பார்த்தப்ப நானும் உங்க கூட இருந்து இமிடியேட்டா பிடபிள்யூடிலையும் எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு சட்டமன்ற தொகுதி நிவாரணத்துல MLA ஃபண்டில் இருந்து அதுக்குள்ள அமௌண்ட் 15 lakhs கேட்டிருக்காங்க. இமீடியட்டா that's a permanent solution they're going to give us. அதை வந்துட்டு இமீடியட்டா பண்றதுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அது வரைக்கும் அவங்க என்ன சொல்லிருக்க, it will take a month time. அதாவது காசு இன்னைக்கு நான் கொடுத்துறேன், அந்த டெண்டர் போட்டு அந்த ஃபார்மல், பட் அது வரைக்கும் இது எவ்ரி டெய்லி வந்துட்டு 3 வாட்டி இல்லைன்னா 4 வாட்டி அந்த தண்ணி நமக்கு கெட்டாம இருக்குது, அதை வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. விதின் நான் வந்துட்டு அவங்களுக்கு வந்து 16th நான் சொல்லியிருக்கேன். 16th நம்ம வேலையை ஆரம்பிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா டெண்டர் போடுறதுக்குள்ள அந்த டிலே என்னது இருக்கு. பட் what ever maybe நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணின மாதிரி இமீடியட்டா அந்த வேலைப்பட்ட பெர்மனன்ட் சொல்யூஷனை கொடுத்துருக்கேன். அது வரைக்கும் அந்த கமிஷனர் ஆஃபீஸ் இந்த குளித்தறையில இருந்து எடுத்து அந்த வண்டியை வந்துட்டு பிடபிள்யூட சப்போர்ட்டோட கண்டிப்பா அந்த கிளீன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுல வந்துட்டு ஏன்னா உண்மையில நேரமே தெரிஞ்சது நானே அன்னைக்கு இதுக்கு முன்னாடி இந்த போராட்டத்துக்கு கூட நான் வந்துட்டு இது பண்ணியிருக்க மாட்டேன். எனிவே இப்போவாது நமக்கு ஒரு தெரிஞ்சனால பண்ணியிருக்கிறோம். And thanks a lot sir. எனக்கு கண்டிப்பா என்னுடைய சட்டமன்ற தொகுதி ஃபண்டுலேருந்து 15 லேக்ஸ் இமீடியட்டாக இன்னைக்கே நான் சாங்ஷன் பண்ணி இதை முடிக்கிறேன். Okay, thank you so much sir. ஓகேவா? தம்பி பேர் தான்.
சார், சார், தயவு செய்து நம்முடைய தற்காலிகமாக நம்முடைய போராட்டத்தை.